ஏன்னா அவங்க கோரிக்கை என்னன்னா அவங்க வந்து மழை அதிகமா இருக்கும் போது அவங்க வந்து நெல் கொள்முதல் வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்குன்னா அரசாங்க முறையிடணும் முறையிட்ட நிச்சயமா கவனம் செலுத்தி உடனடியாக அவங்க ஏற்பாடு செய்வோம் மூணு முறை வந்தோம் கொடுக்கலன்னு விவசாயிகள் பல இடத்துல வந்து சாலை முறையில் போராட்டத்திலே ஈடுபட்டாங்க விவசாயிகள் போராட உண்மையிலே விவசாயிகள் வந்து இந்த நெற்களைஞ்சி எடுத்து பேசிட்டு இருக்காங்க இருந்தாலும் விவசாயிகள் வந்து நிச்சயமாக மத்திய அரசு வந்து செவி சாய்க்கிறேன்னு ஒரு குற்றச்சாட்டா வந்து நீங்க மாநில அரசு சொல்றதுன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு குற்றச்சாட்டை எடுத்து மாநில அரசு கவனிக்க வேண்டிய விஷயம் அவங்க தான் எடுத்து மத்திய அரசு சொன்னோம் மத்திய அரசு நிச்சயமாக விவசாயிகளுக்காக கண்டிப்பாக உதவி செய்வதற்காக காத்திருக்கும் ஒரு ஆட்சி தான் இருக்கு செங்கோட்டையன் வந்து ஒரு அரசியல்வாதி அவர் எடுத்திருக்க முடியும் தான்